அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து நேச கிரகம், உச்ச கிரகம், ஆட்சி கிரகம், இதை பற்றிய ஒரு உண்மை ரகசியங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு நேச கிரக நேச கிரகத்தால் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா என்ன பாதிப்பு வரும், உச்ச கிரகத்தால் என்ன பாதிப்பு வரும், ஆட்சி கிரகத்தால் என்ன பாதிப்பு வரும், இப்படிங்கிற கருத்துக்களை வந்து நாம் வந்து தெரியாமல் வந்து என்ன சொன்னாலும் நிறையா குழப்பங்களில் இருப்பீங்க. இன்றைக்கி அதற்கு ஒரு அற்புதமான முற்றுப்புள்ளி. எல்லா மனிதனுக்கும் வந்து என்ன சொன்னால் சந்தோஷப்படு சந்தோஷப்படுகின்றவர்களும் நேசம் ஆயிருச்சே அப்படின்னு வருத்தப்படுகிறவரும் என்னுடைய இதுக்கு என்னுடைய ஜாதகத்தில் உச்சமாக இந்தந்த கிரகங்கள் இருக்கிறது என்பது வந்து வீராப்பு தட்டி கொள்பவர்களும் ஆட்சியாக இருக்கிறது என்று சொல்லி வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னை தன்னை பொறுத்தளவில் ஒரு பலம் இருந்தால் எல்லா மனுஷனுமே கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஸ்பிரிட்டை அப்படி கையை தூக்கிட்டே இருப்பான். இது எல்லாத்துக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு அடிப்படை பேசிக் வந்து ஜாதகத்தில் இருக்குது. ஒரு ஆட்சி கிரக ஆட்சியான கிரகத்திற்கு ஒரு ஆட்சியான கிரகத்திற்கு இந்த ஆட்சியான கிரகத்திற்கு எப்பயுமே ரெண்டு தொந்தரவு உண்டு. என்ன ரெண்டு தொந்தரவு உண்டு அப்படின்னா, ஆட்சியான கிரக ஆட்சி ஆகியிருக்கு. இப்போ ஒரு சூரியன் ஆட்சி ஆகிவிட்டது என்று சொன்னால், மேசத்தில் ஆட்சி உச்சமாகிவிட்டது என்று சொன்னால் அங்கே செவ்வாய்க்கு வேலை இல்லை. செவ்வாய்க்கு வேலை இல்லைன்னா செவ்வாயுடைய காரகத்துவத்தை வந்து நீங்கள் அதிகமாக அனுபவிக்க முடியாது. ஏன்னா ஒரு கிரகம் உச்சமாயிருச்சு. உச்சமாயிருச்சுன்னா அவர் வச்சதான் சட்டம். அவருக்கு செவ்வாய்க்கு ஆட்சி தான். ஆனால் செவ்வாய்க்கு ஆட்சினால என்ன சொல்கிறாருன்னா வந்து உச்சமான கிரகத்தை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. அதே சமயத்தில் சனி நேசம். அப்போ ஒரு உச்சமானவனுக்கு இரண்டு கிரகத்தால் பாதிப்பு உண்டு. அது தெரியாமல் நம்ம வந்து என்ன செய்வோம் தெரியுமா? மாறுதட்டி கொண்டுக்கிட்டே இருப்போம். அப்போ அப்படி மாறுதட்டக்கூடாது. ஒரு நேசமான கிரகம் நேசமான கிரகத்தில் இதில் பிறந்துட்டான்னு வைங்களேன், ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நேசம், அப்புறம் சுக்கிரன் நேசமான நான் எனக்கு சுக்கிரன் நேசம் ஆயிடுச்சு சுக்கிரன் நேசம் ஆயிடுச்சு நான் என்ன செய்கிறது களத்திர வாழ்க்கை அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். சுக்கிரன் தானே நேசம் ஆயிடுச்சு, அந்த இடத்தில் வந்து புதன் உங்களுக்கு வலிமையான வந்து ஒரு அமைப்பை கொடுப்பான். அப்போ நேசமான கிரக கிரக இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இன்னொரு கிரகத்தால் பெரிய பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கு சூரியன் நீசம் ஆயிடுச்சுன்னா தகப்பனாரால் எந்த பிரயோஜனமும் இல்லை, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காது, சமூகத்தில் வந்து ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்காது. சூரியன் நீசமாச்சுன்னா சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்காது. சூரியன் உச்சமானால் சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், மதிப்போடு வந்து பொன்னாடை போற்றக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஆனால் காலவாரி விடுறதுக்கு அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. சூரியன் நேசமான ஒரு மனிதன் வந்து தகப்பனார் ஒருவரும் பூர்வீகம் ஒன்றும் பாதிக்கப்பட்டாலும் அந்த சூரியன் நேசமானவன் நபருக்கு சுக்கிரனால் ஒரு யோகத்தையும் சனியால் ஒரு யோகத்தையும் அவன் ரெண்டு யோகத்தை அனுப்போம். மனைவியால் யோகம். ஏன்னா சூரியன் வந்து நீசமாகின்ற இடத்தில் வந்து சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம். இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அள்ளி கொடுத்துருவோம். அதனால் சூரியன் நேசமாகி விட்டதே அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. அப்போ அந்த காரக உறவு என்னது அந்த இடத்துல வந்து உங் உங்களுக்கு காரக உறவு சூரியன் வந்து நேசமாயிடுச்சுன்னா விட்டுருங்க. அதை நீங்கள் வந்து ஒன்றும் வந்து என்ன சொல்ல தூக்கி நிறுத்த முடியாது. அந்த ஈக்குவலுக்கு உங்களுக்கு என்ன வரும் வரும்னா, நீங்கள் என்றைக்கு வேலைக்கு போகிறீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு பேர். கல்யாணம் ஆயிடுச்சா நோ ப்ராப்ளம், நல்லா வந்து வாழ்க்கை வந்து நல்லபடியாக ஓடும். ஆனால் அந்த அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு கிரகங்களையும் நீங்கள் மதிக்கணும். சனியையும் மதிக்கணும், சுக்கிரனையும் மதிக்கணும். சனினா யார்? நம்ம பார்க்குற வேலை. அப்போ என்ன சொன்னோன்னா செய்யும் தொழிலே தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனதில் வந்து கண்டிப்பாக நினைக்கணும். மனைவியா சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் எரிச்சல் படக்கூடாது. சிறு சிறு பிழைகள் இருந்தாலும் எல்லா வாழ்க்கையிலும் வந்து என்ன சொன்னான்னா கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு க கணவனோ பிடித்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கை அமைவதில்லை. சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அதை அனுசரித்து நீங்கள் போய்விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சிம்மாசனத்தில் உட்கா உட்கார வைக்கப்படுவீர்கள் இந்த ரெண்டு கிரகத்தால். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டுருக்கு. இதை மாற்றி எதுவுமே நடக்காது. சனி நீசமாயிருச்சுன்னு எல்லாரும் வருத்தப்படுவாங்க. சனி நீசமானவனுக்கு சகோதர ச சகோதரியால் பெரிய யோகத்தை கொடுப்பாள் சகோதரி. தகப்பன் ஏன்னா அந்த இடத்துல சூரியன் உச்சமாயிருது. அப்போ நீசமான கிரகத்தால் இவர் பாதிக்கப்பட்டாலும் ஆட்சி உச்சமான கிரகத்தால் அவர் வந்து ஒரு காரியம் வந்து என்ன சொன்னான்னா, சகோதரியிடம் சொல்லிவிட்டால் டன், சூரியனிடம் சொல்லிவிட்டால் அந்த காரியம் டன், நடந்துடும். அப்போ நீச்ச கிரகத்திற்கு ரெண்டு கிரகம் சப்போர்ட் பண்ணும், உச்ச கிரகத்திற்கு ரெண்டு கிரகம் வந்து என்ன சொன்னா, எப்படா வந்து என்ன சொன்னான்னா அவரை துவேஷம் பண்ணுவோன்னு நினச்சிட்ருக்கும். ஆட்சி கிரகம் எப்பயுமே அரவணைத்துத்தான் செல்லும். ஆட்சி கிரகம் எப்பயுமே, ஆட்சி என்பது என்னது? அரவணைத்தல் அப்படிங்கிறதான். ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கிறதா கண்டிப்பாக வந்து அது அவர் அவர்களுக்கு எந்த, இப்போ ஒரு சனி ஆட்சி ஆயிடுச்சு, சனி மூலத்திரிகோணம் ஆயிடுச்சு, சுக்கிரன் வந்து ஆட்சி, இந்த கிரகங்கள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் வந்து மனித வாழ்க்கையில் வந்து நாம் வந்து சிந்தனை பண்ணக்கூடியது என்ன சொன்னான்னா, உச்சமான கிரகத்தால் உங்களுக்கு புகழ், பெயர், புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அங்கே ஆட்சி பெறக்கூடிய கிரகத்தாலும் நேசமான கிரகத்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக உங்களுடைய உச்சத்தன்மையை வந்து காப்பாற்றுவதற்கு நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலையை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமாயிருச்சுன்னு வைங்க, சனி உச்சமாயிருச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய யோகம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஓகே ஓகே, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கும். ஆனால் சூரியனாலும் சுக்கிரனாலும் உங்களுக்கு பெரிய யோகம் கிடைக்காது. ஏன்னா அங்கே சூரியன் நீசம், சுக்கிரன் ஆட்சி, கிடைக்காது. அப்போ உச்சம் என்று சொன்னால் எல்லாரும் நீங்கள் நினைப்பீங்க தேவைதானா அப்படின்னு. என்னை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா, ஆட்சி நீசம் இருந்தாலே போதும். உச்சம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வந்து என்ன சொன்னான்னா தன் நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் போராடி சீரழிய வேண்டும் என்பது இதனால் வரைக்கும் வந்து என்ன சொன்னால் என்னுடைய ஆராய்ச்சிக்கு உட்பட்ட கருத்து. எது நேசமாகிறதோ அதில் வந்து என்ன சொன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு மனோநிலைக்கு நம்ம வந்துடணும். அப்போ அந்த இடத்தில் வந்து ஆட்சியும் உச்சமாகின்ற கிரகம் வந்து என்ன சொன்னா நம்மளை வந்து தவங்காதே அப்படின்னு ரெண்டு கையை பிடிச்சிட்டு என்ன சொன்னான்னா ரெண்டு பேரும் நமக்கு சப்போர்ட் வந்துடுவாங்க. ஒரு இந்த கம்பீரமான ஒரு நபர் உச்சம், ஆனால் அவர் காலை பின்னாடி இழுத்து போகிறதுக்கு ரெண்டு கிரகம் அங்கே வந்து என்ன சொன்னால் ஆட்சி பெற்ற கிரகமும் நேசமான கிரகம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதிகளில் வந்து மறைக்கப்பட்ட விதி. இதெல்லாம் ஏன் மறைக்கப்பட்ட விதினா என்ன காரணம் என்ன என்ன சொல்கிறேன்னா, மனிதன் ஜோதிடத்தை தேடி தேடி தெரிந்து குருமார்களிடம் கேட்டு குருமார்கள் எழுதிய புக்கில் வந்து என்ன சொன்னான்னா படித்து நாம் தெரிந்து அதை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், நம்மகிட்ட தான் நம்ம ஜாதகம் நம்ம மேலே தான் இருக்குது. நீங்கள் கட்டத்தையே போட்டு நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன நடக்கு அப்படிங்கிறதை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டு விட்டு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் போய்விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வெற்றி ஒருதலாக கிடைக்கும். எந்த வித பிரச்சனையும் இருக்காது, எந்த சங்கடங்களும் இருக்காது, எந்த வித பாதிப்புகளும் இருக்காது, எந்த தீமைகளும் இருக்காது. இதுதான் ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான விதி. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நீச்ச கிரக நீச்ச நீச கிரகம் என்ன சொல்கிறான்னா வலிமையாகிவிடும். ஆமாம், யார் ஜாதகத்தில் குரு நீசமாக இருக்கிறாரோ அவர் வந்து என்ன சொன்னான்னா அந்த வெறியோடே அலைவன். தன்னுடைய தான் வந்து ஒரு நிலைக்கு வரணும். சூரியன் நீசமானவன் கண்டிப்பாக வந்து ஒரு நிலைக்கு வரணும்னு ஆசைப்படுவான். ஏன்னா எப்பயுமே பாதிக்கப்பட்டவன் தான் மனதில் வந்து என்ன சொன்னான் வைராக்கியம் உடையவன். எப்பயுமே பாதுகாப்பு உடையவன் யார்? உச்சமானவன் பாதுகாப்பு உடையவன். நமக்கு காவக்காரங்க இருக்காங்க, எதுக்கு நம்ம வந்து என்ன சொன்ன நிம்மதியாக தூங்குவோம் அப்படிங்க. நீசமான கிரகணத்துக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆனால் அந்த அந்த காரக உறவுகள் வந்து அவரை வலிமையாக்கி அவரை மேன்மைக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் எல்லாரும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம், நீச்சமான கிரகத்திற்கு அந்த இடத்தில் வந்து உச்சமாகின்ற கிரகமும் ஆட்சி பெற்ற கிரகமும் நூறு பெர்சன்ட் சப்போர்ட் பண்ணும். அந்த கிரக உறவுகளையும் அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதைகளை நாம் வலிமை பெற்றோம். இப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா, சூரியன் நீசம். சூரியன் நீசமானா எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொன்னா சனி பகவானை நல்லா பிடிச்சிக்கிடுங்க, சுக்கிர பகவானை நல்லா பிடிச்சிக்கிடுங்க. சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்று இல்லை அதற்கு அதை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய உங்களுக்கு ஒரு தாக்கம் வராமல் இந்த ரெண்டு கிரகமே பார்த்து பார்த்துக்கணும், உறுதியாக பார்த்துக்கணும். அதில் மாற்றமே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா ச குரு உச்சமாயிருவார். குரு வந்து கடகத்தில் உச்சமாகின்ற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா ஆட்சி பெற்ற சந்திரனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நீசமானவன் ஏற்கனவே இம்சை, நீ செவ்வாய் வந்து நீசம். அப்போ சந்திரனாலும் குரு உச்சம் பெற்ற ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள், சந்திரனாலும் செவ்வாயாலும் அவர் பாதிக்கப்படுவார். அவர் அது லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வருதோ அந்த இதில் அடி உண்டு, அடி கரெக்டாக உண்டு. அப்போ உச்சம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரீடம். ஆனால் அந்த கிரீடத்தை வந்து கலட்டுவதற்கு வந்து என்ன சொன்னால் அங்கே ரெண்டு பேர் காத்திருக்காங்க. நீசம் என்பது என்ன சொன்னான்னா வந்து காலில் செருப்பு இல்லை.
காலில் செருப்பு இல்லை. ஆனால் காலில் செருப்பு இல்லைன்னா என்ன செய்யறது? அதை வந்து தக்க வைப்பதற்கு இரண்டு கிரகங்கள் நமக்கு என்றைக்குமே துணை நிற்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்கிறேன், இதெல்லாம் அனுபவிச்சது. அப்போ அனுபவிக்கும் போது என்ன சொல்கிறேன்னா, இந்த உச்சம் என்பது என்ன செய்யும் அப்படின்னா வந்து போன வரப்பில் எல்லாத்தையும் முடிச்சிடுச்சு, எல்லாமே ஒரு ஆதிபத்தியம் விட அது அது மேலே அதுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நீச்சம் என்பதை பாருங்கள், அந்த காரகத்துவத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தை வந்து ரொம்ப வெறியாக அலையும். ஆட்சி என்பது எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா அரவணைத்து செல்லக்கூடிய தன்மையாக இருக்கும். ஆட்சிக்கு பங்கம் இல்லை, உச்சத்துக்கு பங்கம் உண்டு, நேசத்திற்கு வாழ்க்கையில் உயர்வு உண்டு என்று தான் நான் கண்ட உண்மை. நேச கிரகத்திற்கு வந்து என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கை உண்டு, உச்சமான கிரகத்திற்கு பாதிப்பு உண்டு. ஆட்சி பெற்ற கிரகத்திற்கு வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு என்னென்னா அரவணைப்பு கண்டிப்பாக உண்டு. அதை அரவணைத்தே செல்லும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே நாம் ஒவ்வொன்றையும் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வெற்றி பாதைக்கு வந்து போவதற்கு வந்து ஜோதிடம் வழிகாட்டியாக எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். அதனால் உச்சம், ஆட்சி, நேசம் என்பதுடைய தத்துவம் இதுதான். இதை எல்லாரும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிடணும். பயன்படுத்தி கொண்டு என்ன சொன்னான்னா உச்சமாகின்ற கிரகத்தில் இருக்கின்ற இரண்டு கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா பாதுகா பாதுகாப்பு உங்களுக்கு வேணும். இப்போ வந்து சுக்கிரன் உச்சம், அந்த இடத்துல குருவாலும் புதனாலும் நமக்கு பாதிப்பு உண்டு. அது எந்த நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அதில் கவனமாக இருங்கள், இல்லைன்னா உங்களை ஆப்படிச்சிடும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சூரியன் உச்சம், அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகமும் அங்கே நேசமாகிற சனியாலும் உங்களுக்கு பாதிப்பு உண்டு. அப்போ அந்த காரக உறவுகள் உறவு விஷயத்திலும் அந்த காரக பொருள் சார்ந்த விஷயத்திலும் நாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் உண்மை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே சந்திரன் உச்சமான இடத்துல ராகு நீசம், சுக்கிரன் ஆட்சி. அப்போ சந்திரன் உச்சமானவன் எப்பயுமே சுக்கிரனிடம் ராகுவிடம் கவனமாக இருக்கணும், மாட்டி விட்டுருவாங்க. அதற்கடுத்து குரு உச்சமான இடத்துல சந்திரன்ட்டையும் செவ்வாய்ட்டையும் கவனமாக இருக்கணும்.
அதற்கடுத்து சூரியன் உச்சமான இடத்துல சூரியன் இது துலாத்தில் சனி உச்சமான இடத்துல சுக்கிரன்ட்டையும் அதற்கடுத்து சூரியன்ட்டையும் கவனமாக இருக்கணும். கேது உச்சமான இடத்துல செவ்வாய் செவ்வாயிடமும் சந்திரனிடமும் கவனமாக இருக்கணும். கேது உச்சமான இடத்துல செவ்வாயிடமும் சந்திரனிடமும் கவனமாக இருக்கணும். செவ்வாய் உச்சமாகின்ற இடத்துல சனியிடமும் குருவிடமும் கவனமாக இருக்கின்ற இருக்கணும். சுக்கிரன் உச்சமாகின்ற இடத்தில் குருவிடமும் புதனிடமும் கவனமாக இருக்கணும். இது உங்களுக்கு விதிக்கப்பட்ட தலையெழுத்து. சனி நீசமான இடத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் நல்லது செஞ்சிருவாங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு நீசமான இடத்தில், ராகு நீசமாயிருச்சா அவங்களுக்கு, அந்த நீசமான இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரனும் சந்திரனும் நன்மை செய்வார்கள். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். செவ்வாய் நீசமாயிருச்சா அந்த இடத்துல குருவும் சந்திரனும் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அதற்கடுத்து சுக்கிரன் நீசமாயிருச்சா அந்த இடத்துல உங்களுக்கு புதன் நல்லது செய்வார். சூரியன் நீசமாயிருச்சா சனியும் சுக்கிரனும் நல்லது செய்வார். சந்திரன் நீசமாயிருச்சா செவ்வாயும் கேதுவும் நல்லது செஞ்சிருவாங்க. குரு நீசமாயிருச்சா அந்த இடத்துல வந்து சனியும் செவ்வாயும் நல்லது செஞ்சிருவாங்க. இதெல்லாம் புதன் நீசமாயிருச்சா அந்த இடத்துல குருவும் சுக்கிரனும் நல்லது செஞ்சிருவாங்க. வெளியிடத்துலேருந்து அந்த உதவிகள் கண்டிப்பாக வரும் என்று கூறி இதை பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக நிறைய உண்மைகள் உங்களுக்கு விளங்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.